யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நவரட்ணம் மோகனரங்கன் அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று Canada வில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற நவரட்னம் கமலாதேவி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பாலசுப்ரமணியம் மற்றும் தங்கரத்னம் தம்பதிகளின் மருமகனும், பத்மதேவி அவர்களின் அன்பு கணவரும், அவிநேஷ், பிரவீன் ஆகியோரின் அன்பு தந்தையும், ரஞ்சனீசன், உஷாந்தினி, ரோஹன், காலம் சென்ற சுபாலினி ஆகியோரின் அன்பு சகோதரனும், பத்மன், ராஜன், சீலன், விவேகா, கமலநாதன், பிரியா, காலம் சென்ற ராஜன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குமணன். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.